ஒரு ஊருக்கு ஒரு முனிவர் வந்தாராம். ஆனா அந்த ஊர் மக்கள் விவசாயத்துல பிஸியா இருந்ததுனால இவரை சரியா மரியாதை பண்ணலையாம். முனிவருக்கு கோவம் வந்து சிவபெருமான் கிட்ட இந்த ஊருக்கு நீங்க மழையே தரக்கூடாது அப்படின்னு வரம் வாங்கிட்டாராம். சிவபெருமான் சங்கு ஊதினா தான் மழை பொழியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மழை பெய்யாம மக்கள் விவசாயம் பண்ணாம ஊர் வறுமையில வாடி போயிடுச்சாம். ஆனா ஒரே ஒரு ஆள் மட்டும் அவர் நிலத்தை தினமும் பண்படுத்திட்டே இருந்தாராம். அவரை பார்த்து ஊர் மக்கள்லாம் கேலி பேசினாங்களாம். அதுக்கு அவரு தெரிஞ்ச வேலையை செய்யாதவனும் கெட்டான், தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், இதுதான் எனக்கு தெரியும், நீங்க வேணா பாருங்க, ஒரு நாள் மழை கண்டிப்பா பொழியும் அப்படின்னு சொன்னாராம். இத கேட்ட சிவபெருமான், ஐயோ சங்க ஊதி ரொம்ப நாளாச்சே, நம்ம மறந்திருப்போமோ அப்படின்னு சங்கெடுத்து ஊத ட்ரை பண்ணாராம். சங்குல இருந்து ஒளி வந்துச்சாம், மழை ஜோன்னு பொழிஞ்சுதான். நம்பிக்கையோட நீங்களும் உங்க கடமைய செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு நாள் சிவபெருமான் சங்கெடுத்து ஊதுவாரு.
காசு பணம் தொட்டு மணி மணி, காசு பணம் தொட்டு.
அப்ப வெறும் மழை இல்லைங்க, காசு மழை பொழியும்.